எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் சிறந்த வகையில் வந்து பொங்கல் கொண்டாட்டங்கள் உங்கள் வீட்டிலே நடந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. உங்கள் வாழ்விலே எல்லா மகிழ்ச்சியும் வளமும் உண்டாகட்டும். தமிழக அரசியல் குறித்த ஒரு பதிவு. ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, தேதிமுக இந்த கட்சிகளெல்லாம் புறக்கணிக்கதாக புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அது குறித்து காணொலிகள் ரெண்டு காணொலிகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், உறுதியாக பாருங்கள். ஒன்று, அதிமுக வந்து ஏன் புறக்கணிக்கிறது, இரட்டை இலை சின்னம் இருந்தும் கூட அதிமுகவுக்கு பயமா என்ற ஒரு காணொலி. இன்னொன்று வந்து annamalai கூட தேர்தலில் போட்டி இடுவதற்கு பயப்படுகிறாரா, இடைத்தேர்தலை சந்திக்க பயப்படுகிறாரா, பாஜக தமிழகத்திலே வளர்கிறதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் annamalaiக்கு இருக்கிறதா. இந்த ரெண்டு காணொலியில போட் போட்டிருக்கோம். உறுதியாக அதை பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் பேச இருப்பது வந்து அந்த இரண்டு காணொலியில் வந்து குறிப்பாக நாம் சொல்லியிருந்தது, இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலே வந்து annamalai போட்டியிடாமல் இருப்பதற்கான காரணம் ஒன்று வந்து அந்த கட்சி எந்த அளவிற்கு அங்கு வலுவாக இருக்கிறது என்று தெரியவில்லை. இன்னொன்று வந்து அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சியை விட குறைந்த வாக்குகளை ஒருவேளை பாஜக பெற்றால் அது என்ன விதமான ஒரு மெசேஜிங், என்ன விதமான ஒரு தகவலை அந்த தொண்டர்களுக்கு, பாஜக தொண்டர்களுக்கும் பாஜக ஆதரவாளர்களுக்கும் அனுப்ப அனுப்பும் அப்படிங்கிறதை கருத்தில் கொண்டு கூட annamalai இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கலாம் என்று நம்முடைய கருத்தாக இருக்கிறது. annamalaiயுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, annamalai போட்டியிடுவதற்கு விரும்பினார், ஆனால் டெல்லி பாஜக வந்து இப்போதைக்கு போட்டியிட தேவையில்லை, அதிமுக எப்படி போட்டியிட வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டதோ அதே போல நாமும் கூட போட்டியிட வேண்டாம் என்று டெல்லி சொல்லிவிட்டதாகத்தான் அதை அடுத்து தான் annamalai இப்படி முதி முடிவு எடுத்ததாக சொல்கிறார்கள். அதெல்லாம் வந்து கதைகள். ஒரு விஷயம் நடக்கும்பொழுது அந்த விஷயத்தை வந்து தேசிய கட்சி காங்கிரஸ் போல வந்து டெல்லியை பழி போடும் கூட பழி போடக்கூடிய ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. அந்த காணொலியில வந்து அந்த இன்னொரு கருத்தை நாம் பதிவு செஞ்சிருந்தோம். annamalai வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பெரிய அளவில் வந்து வெற்றிகளை பெறுவதற்கு அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நீக்க வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக அதிமுகவுடைய கூட்டணி தேவை என்று annamalaiயுடைய மனப்போக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி நாம் பேசியிருந்தோம். அதுல வந்து அது குறித்த பல தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மிக மிக முக்கியமான தகவல் வந்து இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே edappadi palanisamy தரப்பு வந்து கூட்டணி தேவையில்லை என்று நினைப்பதாக சொல்லுகிறார்கள். இது வந்து அரசியலில் வந்து இப்போ ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒன்று வந்து இரட்டை இலை சின்னம் வலி வலிமை இழந்து இருக்கிறதோ இல்லையோ, அதிமுக பெரிய அளவிலே வலிமை இருந்து இருக்க வலிமை இழந்து இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து எங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வந்து சட்டமன்றம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அதில் போட்டி போட்டாங்க. அப்பொழுது வந்து அவங்களுடைய வாக்கு வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்து இருந்தது. பல இடங்களிலே வந்து மூன்றாவது இடம், இருபது சதவீதம், பதினெட்டு சதவீதம், பதினேழு சதவீதம் வாக்கு வங்கி. அப்படியாக அவருடைய நிலை வந்து ஒரு மாதிரி கிட்டத்தட்ட அதிமுக கவலைக்கிடம் என்ற நிலைமை தான் அந்த நாடாளுமன்ற தேர்தல் காட்டியது. குறிப்பாக வந்து மதுரை, மதுரைக்கு தெற்கே உள்ள பல பகுதிகள் அதெல்லாம் வந்து மதுரை வந்து புரட்சி டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலிருந்து அதிமுகவுடைய ஒரு அதிமுகவுக்கு நல்ல கணிசமான ஆதரவு இருக்கக்கூடிய தொகுதியிலே வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அங்கே வந்து இரண்டாவது இடத்துல வந்து பாஜக பெற்றது. அப்படியாக அதிமுக வந்து பெரிய அளவிலே வந்து வெற்றிகளை இப்போது ஈட்டவில்லைங்கிறது மட்டுமல்லாமல் அவர்கள் வந்து ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையுமே வந்து போட்டியிடாமல் இருந்தார்கள். அப்போது சொன்ன அதே காரணங்களை தான் இப்போ ஈரோடு கிழக்குக்கும் சொல்லுகிறார்கள். நேரடியாக வந்து இருபது இருபத்தி ஆறுல வந்து திமுகவை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள். இதுல வந்து அதிமுகவுடைய கணக்கு, எடப்பாடி பழனிசாமியோட கணக்கு என்னன்னாக்க வந்து இந்த ஐந்தாண்டு ஐந்தாண்டுகள்ல வந்து அதிமுக மன்னிக்கவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய அந்த கருத்து கருத்தோட்டம் பெரிய அளவில் இருக்கிறது. மக்கள் வந்து உறுதியாக திமுகவை அகற்ற வேண்டும், அப்படி திமுக அகற்றணும் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு செய்துவிட்டால் அப்போது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர அவர்களுக்கு வந்து ஆப்ஷனே கிடையாதுங்கிற அந்த ஒரு மன ஓட்டம் அதிமுகவிடம் வலுவாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதான் சுவாரஸ்யமாக வந்து சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல்கள்லாம் வந்து போட்டியே போடலைன்னா கூட இருபது இருபத்தி ஆறுல வந்து நேரடியாக நம்ம வந்து ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று அதிமுக கனவு காண்பதாக தெரிகிறது. அது ஒரு பக்கம். அதனால் பாஜக உறவு இப்போதைக்கு தேவையில்லை என்று edappadi palanisamy உறுதியாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதில் இன்னொரு கணக்கு, இன்னொரு இன்னும் ஒரு சில கணக்குகள் கூட இருக்கு. ஒன்று, சிறுபான்மை வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்கணும் என்று சொன்னால் நம்ம வந்து பாஜக கூட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில தான் கூட்டணி முறித்து கொண்டார்கள். இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே கூட முஸ்லீம் சமுதாயத்தினுடைய மக்கள், கிறிஸ்தவ சமுதாயத்தை மக்கள் திமுகவிலிருந்து ஒரு சிலராவது அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு கணக்குல தான் வந்து அந்த கூட்டணி கூட்டணி முறித்ததே வந்து edappadi palanisamy எடுத்த முடிவு. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கவில்லை. இன்னும் இன்னும் சொல்லப்போனால் சிறுபான்மையினர் வாக்குகள் உறுதியாக திமுகவின் வசம்தான் இருந்தன. திமுக வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி பெருவெற்றி பெற்றது. ஆனால் அதே கணக்குப்படி சட்டமன்ற தேர்தலில் வந்து நமக்கு சிறுபான்மை வாக்குகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு இப்போதும் இருப்பதாக தெரிகிறது. இன்னொரு முக்கியமான அல்லது சுவாரஸ்யமான கணக்கு என்ன சொல்லப்படுவது சொன்னால், ஒருவேளை தமிழக வெற்றி கட்சி விஜயோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு முயன்றால் அப்பொழுது பாஜகவை கூட்டணியில் வைத்துக் கொள்ள விஜய் விரும்ப மாட்டார். நாம் அவருடைய தமிழக வெற்றி கட்சி வந்து பாஜகவுக்கு எதிராக பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. அவர் வந்து முதல் மாநில மாநாட்டை வந்து நடிகர் விஜய் விக்கிரவாண்டியிலே நடத்தினார். அப்பொழுது அவர் வந்து திமுகவை எதிர்த்து பயங்கர காட்டமாக பேசினார் மாநில அளவில். மத்திய அளவில் வந்து பாஜக அரசுக்கு, பாஜகவுடைய கொள்கைகளுக்கு, ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக பேசினார். அதனால் ஒருவேளை இப்போவே நம்ம பாஜக கூட்டணிக்கான ஒரு முனைப்பு காட்டினால் அது வந்து விஜய், நடிகர் விஜயுடைய தரப்பை ஆஃப் பண்ணிடும். நம்ம வந்து அதிமுக தமிழக வெற்றி கட்சி கூட்டணிக்கு முயன்று அது சாத்தியமாக இருக்குமானால் அதற்கு வந்து இந்த பாஜக கூட்டணி தடுப்பாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று வந்து பாஜக பாஜக கூட இருந்தால் சிறுபான்மையினர் நம்மோடு இருக்க மாட்டார்கள் என்ற கணக்கு, இன்னொன்று தாவாக தமிழக வெற்றி கட்சி கூட்டணிக்கு வந்து பாஜக தேவைப்படாது அப்படிங்கிற கணக்கு. இந்த இரண்டு கணக்குகளும் தான் edappadi palanisamy இன்னுமே வந்து இருபது இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடித்து விடலாம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மக்கள் பெரிய அளவிலே கொதித்தெழுந்து அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள்ங்கிற கணக்கிலே தான் அவர்கள் வந்து அண்ணாமலையுடைய முயற்சிகள், அண்ணாமலையுடைய கூடு கூட இருக்கும் முயற்சிகள், இன்னும் சொல்லப்போனால் டெல்லி பாஜகவிலும் கூட மறைமுகமாக கூட்டணி பேச்சுவார்த்தையில் நடத்துவதற்கு முனைப்பு காட்டினால் அதை வந்து தட்டி கழிப்பதாக, edappadi palanisamy தட்டி கழிப்பதாக தெள்ள தெளிவான தகவல்கள் சொல்கின்றன. இதுதான் அதிமுகவுடைய நிலைமை, இதுதான் அதிமுகவுடைய யதார்த்த அரசியல். பாஜகவை பொறுத்தவரை அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து பதினோரு சதவீத வாக்குகளை நாங்கள் வந்து இருபது இருபத்தி நாலு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கிறோம். அந்த பதினோரு சதவீத வாக்குகள் அப்படிங்கிற கணக்கு பார்த்தால் ஒருவேளை அதிமுக கூட்டணியில் நாங்கள் சேர்ந்தால் கூட எங்களுக்கு வந்து நாற்பத்தி ஐந்திலிருந்து அறுபது தொகுதிகள் எங்களுக்கு தேவை. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகள் உள்ள தமிழக சட்டப்பேரவையில் வந்து நாங்கள் வந்து நாற்பத்தி ஐந்திலிருந்து அறுபது தொகுதிகள் வரை கூட்டணியிலே போட்டியிடுவோம். பாக்கி உள்ளது வந்து அதிமுக போட்டியிடலாம், அதிமுக அதிலிருந்து பிரித்து மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம். பேரஸ்ட் மினிமம், குறைந்த அளவு நாற்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு கம்மி அல்லது நாற்பது தொகுதிகளுக்கு கம்மி ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிறது ஒன்று பாஜகவுடைய கண்டிஷன். இதுல வந்து டெல்லி பாஜகவும் தெளிவாக இருக்கிறது, தமிழக பாஜக annamalai தரப்பும் தெளிவாக இருக்கிறார்கள். கூட்டணி அமைத்தால் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு ஒதுக்கினால்தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம். அந்த அதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த நாற்பது தொகுதிகளில் கூட இவங்க கிட்டத்தட்ட வந்து பத்து தொகுதிகள் இவங்க கேட்பது வந்து கோவை பகுதிகளில், கோவை மேற்கு தமிழ்நாடு பகுதிகளில் கேட்கறாங்க. குறிப்பாக கோவை கோவையின் சுற்று வட்டார பகுதிகளில் வந்து ஏராளமான தொகுதிகளை வந்து பாஜக கேட்கும். ஏன்னா பாஜகவுக்கு வந்து செல்வாக்கு இருக்கும் பகுதி அது அப்படிங்கிறது பாஜகவுடைய கணக்கு. ஆனால் அதுல என்ன சிக்கல் சொல்றாங்க, நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை இப்பொழுது அதிமுக ஏற்கனவே வச்சிருக்கு அந்த கோவை கோவை பகுதியில். இப்பொழுது வந்து பாஜக கூட்டணியில் சேர்ந்து விட்டால் பாஜகவுக்கு வந்து கோவை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்கள் வந்து பத்து தொகுதிகள் கிடைக்க வேண்டும் சொன்னால் அந்த நாலு சிட்டிங் எம்எல்ஏக்கள் இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் நான்கு பேர் அதிமுகவினருக்கு வாக்கு அந்த தொகுதிகளை மீண்டும் அவர்கள் போட்டியிடுவதற்கு கொடுக்க முடியாத ஒரு தர்ம சங்கடம். இவர்களிலிருந்து இதுல வந்து எஸ்பி வேலுமணி உட்பட முக்கியமாக முக்கியஸ்தர்கள் அதிமுக வந்து மேற்கு தமிழ்நாட்டிலே வலுவாக இருப்பதற்கு காரணமான ஒரு சிலர், அவர்களுக்கு தொகுதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதிமுக ஏற்கனவே வந்து மதுரைக்கு கீழேயே சென்னை பகுதிகளில், தென் தமிழ்நாடு வட தமிழ்நாட்டில் வந்து அதிமுக இப்போது பெரிதும் வலுவிழந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வந்து பாஜக கூட்டணியிலே பாஜக கோவை பகுதியில் அதிகமான தொகுதிகளை கேட்கும் என்று சொன்னால் அப்பொழுது கோவை அதிமுக கோவை அதிமுக முக்கியஸ்தர் முக்கியஸ்தர்கள் பலருமே வந்து அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அந்த முடிவை வந்து ஆனால் edappadi palanisamy இப்படி ஒரு முடிவெடுத்தால் அவர்கள் வந்து பணியாற்ற மாட்டார்கள், தேர்தல் பணியாற்ற மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவை தோற்கடிக்க அவர்கள் என்ன வேணுமானாலும் செய்வார்கள் அந்தந்த தொகுதிகள். ஏன்னா இப்போ வந்து அவங்க சிட்டிங் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காங்க. கட்சியில பல பல ஆண்டு காலம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில இருப்பவர்கள், ஜெயலலிதாவிடமே வந்து நற்பெயர் வாங்கியவர்கள். அவர்களுடைய தொகுதி எடுத்து அதை வந்து பாஜகவுக்கு கொடுத்து விட்டால் அப்பொழுது வந்து அவர்கள் பாஜக வெற்றிக்கு பாடுபடுவது எந்த விதத்திலும் அவர்கள் பாடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது edappadi palanisamy தரப்பாக இருக்கிறது. இந்த காரணங்களாலே இதுவரை சொல்லப்பட்ட ஒரு மூன்று நான் மூன்று நான் மூன்று அல்லது நான்கு காரணங்களால் வந்து இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே வந்து அதிமுக பாஜக கூட்டணி சாத்தியமில்லை அப்படிங்கிற ஒரு கணக்கிலே தான் இரு இருதரப்புமே இருக்கிறது. பாஜகவும் அவங்க அந்த டிமாண்ட்ஸில் வந்து உறுதியாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து நாற்பத்தைந்து தொகுதிகள், பத்து தொகுதிகள் கோவை கோவை சுற்றுப்புறத்திலிருந்து, அதுவும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகள்லாம் வந்து அவங்க இரண்டாவது கட்ட தலைவர்களுக்கு கேட்கறதாகவும் இருக்காங்க. ஒரு ஏழு எட்டு இரண்டாவது கட்ட தலைவர்கள் கேட்கறதா இருக்காங்க. அதிமுகவை பொறுத்தவரை வந்து ஒன்று முஸ்லீம் வாக்குகள் பாஜக கூட்டணியில் இருந்தால் வராது, இன்னொன்று தமிழக வெற்றி கட்சி கூட்டணி வேண்டும் என்று சொன்னால் பாஜகவுடன் இருக்கக்கூடாது. இது போன்ற கணக்குகளிலே வந்து இருப்பதாலே வந்து என்ன திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் கூட்டணி இவர்களுக்குள்ளே ஒவ்வாது அப்படிங்கிறது ஒன்று தெள்ள தெளிவாக இருந்து வருவதாகத்தான் இப்பொழுது உள்ள அளவிலே வந்து உள்ள கருத்துக்கள் உள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றனங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். இதற்கிடையே வந்து நேற்றைக்கு அந்த துக்ளக் பத்திரிகையுடைய ஆண்டு விழாவில் வந்து அதனுடைய ஆசிரியர் குருமூர்த்தி பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுகிறார். குறிப்பாக அவர் edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளரை பற்றி பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியிருக்கிறார். அவரும் கூட பொடி வைத்து பேசியிருப்பது வந்து பாஜக வந்து தனித்துதான் போட்டியிடும் இருபது இருபத்தி ஆறுல அப்படி, அது அவருடைய சொந்த கருத்துன்னு அவர் சொல்வார், அது வந்து பாஜகவின் கருத்து அல்ல என்று annamalai இன்றோ நாளையோ சொல்லக்கூடும் என்று சொன்னாலுமே கூட அண்ணாமலைக்கும் குருமூர்த்திக்குமான ஓரளவுக்கான சுமூக உறவு இருக்கிறது. அவர்களுக்குள்ளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த உறவு முறை நன்றாக இருக்கிறது. அதனால் வந்து ஒருவருக்கு பேசி வைத்துத்தான் அவர் ஒரு சில கருத்துக்களை வந்து குருமூர்த்தி பேசியிருக்க கூடும் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது என்ன இருந்தாலும் ஒன்று அதிமுக கணக்கிடுவதை போல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு ஒரு அலை, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பிரம்மாண்டமான அளவில் இருந்தால் ஒழிய திமுகவை வீழ்த்துவது, திமுக வீழும் என்பது கிட்டத்தட்ட பகல் கனவாக இருக்கக்கூடுமோ என்று பலரும் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மும்முனை போட்டி அல்லது நான்கு முனை போட்டி இருந்தால், குறிப்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி, அந்த கூட்டணியிலே பெரிய அளவில் மாற்றம் இல்லை. ஒருவேளை கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் அந்த கூட்டணியிலிருந்து விலகலாம் என்று தகவல் எழுகிறது. கம்யூனிஸ்டுகள் தவிர மற்ற எல்லோரும் திமுக கூட்டணியில் இருப்பார்கள். ஒரு புறம் வந்து அதிமுக, ஒரு புறம் பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கட்சி. அல்ல தமிழக வெற்றி கட்சியும் அதிமுக கூட்டணி வைத்தா மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி, அந்த ஐந்து முனை போட்டி. இதுல வந்து நாம் தமிழர் கட்சி அவருடைய கணிசமான எட்டு சதவீத வாக்குகள். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்றுள்ள சந்தர்ப்பத்திலே மீண்டும் இருபது இருபத்தி ஆறுல வந்து திமுகவை தடுத்து நிறுத்துவது என்பது முடியாத காரணமாக காரணம் காரியமாகத்தான் தெரிகிறது என்று பலரும் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இதை பற்றி பெரிய அளவில் சிந்தனை எதுவும் செய்யாமல் இப்போதைக்கு வந்து இடைத்தேர்தலை போட்டியிட வேண்டாம் என்று சொல்லியே இவர்கள் வந்து திமுகவுக்கு மேலும் வலு சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்த உண்மை. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லப்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்க என்ன நினைக்கிறாங்க வந்து நம்ம ஆட்சிக்கு வரலினாலும் பரவாயில்ல, திமுக வந்துட்டு போகட்டும், ஆனால் பாஜக இங்கே வலுப்பெறுவதற்கு அனு அனுமதித்தோம் என்று சொன்னால் அதற்கப்புறம் நமக்கு எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாகிவிடும் என்ற விதமாக கூட ஒரு கருத்துக்கள் இரண்டாம் தரப்பிலே அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் யோசிப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. இன்றைய நிலையிலே இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் என்று சொன்னால் கூட்டணி கணக்குகள் எதுவும் பலிக்காது. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் வருவது மிக மிக கடினம் என்று தெரிகிறது. அரசியலில் வந்து ஒரு வாரம், ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் அதெல்லாம் ஒரு மீ நீண்ட நெடிய சமயம். Even one week is a long time in பாலிடிக்ஸ்னு அரசியல் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கிறது. இது எப்படி மாறுகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன ஆனாலும் எது கூட்டி கழித்து பார்த்தாலும் இப்போதைக்கு அட்வான்டேஜ் DMK அப்படிங்கிறது தான் இருக்கிறது என்பது நம்முடைய கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த சுவாரஸ்யமான ஒரு கண்ணோட்டத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளத்தான் வந்திருந்தேன். நான் வேறு ஒரு முறை இன்னொரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.